வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தேனி மாவட்டம் மேகமலைக்கு தான் வந்திருக்கிறோம். அங்கே டீ எஸ்டேட்டில் ஜார்க்கண்ட்லேருந்து சுமார் ஒரு அறுபது பேர் இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எவ்வளவு சம்பளத்துக்கு வேலை செய்கிறாங்க, எத்தனை வருஷம் ஆச்சு இங்கே வந்து, இதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம் வாங்க.
உங்கள் பேர் என்ன பேர்?
நிதேஷ்.
நிதிஷ். ஊர்?
ஜார்க்கண்ட்.
ஜார்க்கண்ட்.
ஆமாம்.
இங்கே என்ன வேலை பார்க்கீங்க?
இந்த டீ தூள்.
ஆ, டீ தூள்.
ஆமாம்.
உங்களுக்கு இங்கே எந்த மாதிரி வேலை இருக்குது?
இந்த உரம் போட்டு மரந்தடி.
ஆ, வேற?
அப்படி. வேறு ஏதா பத்தை கட்டிங்க.
ஆ,
அது.
நீங்கள் இங்கே வந்து எத்தனை நாள் ஆகுது?
ம்
இங்கே வந்து எத்தனை நாள் ஆகுது?
இந்த ரெண்டு இயர் ஆயிடுச்சு.
ரெண்டு வருஷம் ஆகுது.
ஆமாம்.
ஆ, தமிழ் தெரியுமா?
கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம். நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்க ஜார்க்கண்ட்லேருந்து?
ஐம்பது பேர்.
ஐம்பது பேர்.
ஐம்பது பேர்.
ஆமாம்.
எல்லாம் உங்கள் ரிலேட்டிவா?
இல்லை இல்லை.
ஆ, பொதுவாக உங்கள் ஸ்டேட்லேருந்து
பக்கத்து பக்கத்து ஊர்.
பக்கத்து பக்கத்து.
பக்கத்து பக்கத்து. உங்கள் பேர்?
தினேஸ்வரம் ஊரா.
தினேஷ் உராம்.
அப்புறம்
ஆமாம்.
சரி சரி. நீங்கள் இங்கே எங்கே தங்கியிருக்கீங்க?
என்னது?
எங்கே தங்குறீங்க?
இந்த வீடு இருக்கே.
வீடு சொந்தமாக இல்லை
கம்பெனி
இல்லை இல்லை, வீடு கம்பெனி.
கம்பெனி?
கம்பெனி வீடு.
கம்பெனி.
ஆமாம்.
ஊருக்கு எப்போ போவீங்க?
இல்லை, ஒரு இயர்.
எப்போ போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வந்துட்டு
ஆ, கடைசி எப்போ போனீங்க?
இப்போ கொஞ்சம் லேட் ஆகும்.
ம், இல்லை லாஸ்ட்டாக எப்போ போனீங்க ஊருக்கு?
லாஸ்ட் எனக்கு மூணு மாதம் ஆயிடுச்சு.
மூணு மாதம் ஆகுது. எப்போ போனீங்க?
ஆமாம்.
என்ன ஃபங்க்ஷனுக்கா?
இல்லை இல்லை, ஃபங்க்ஷனுக்கு இல்லை, வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதில்
சரி சரி சரி. ஆ, மூணு மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஊருக்கு போகல.
போகல.
நீங்கள்
இல்லை, ரெண்டே இயர் ஆயிடுச்சு, போகல. இல்லை இல்லை.
போகவே இல்லை. ஆ, உங்கள் கூட பிறந்தது
ஒரு பாய் भी नहीं।
இருக்கே ஜார்க்கண்டில்.
யாரு?
ஜார்க்கண்டில் இருக்கே.
இல்லை, அதான் அண்ணனா தம்பியா சிஸ்டரா பிரதரா?
தம்பி தம்பி.
தம்பி.
ஆமாம் ஆமாம்.
டூ ரெண்டு பேர் தான். ஆ, தம்பி என்ன பண்ணுறாப்புல?
நான் ஸ்கூல் போய்ட்டேன்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?